புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக 4 கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 4 கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த 2025ஆம் ஆண்டு. 12 ராசியில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். இது சனியோட நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது முழுமையான 4 பாதங்களை கொண்டது. தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு சில பேருக்கு 1 வருடம் இருக்கலாம், 2 வருடம் இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், 10 வருடம் இருக்கலாம், 18 வருடங்கள் கூட இருக்கலாம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஒரு சில குழப்பங்கள் வந்துச்சுனாக்கா உங்கள் வயசுக்கு நான் என்ன தசா சொல்கிறேனோ அந்த தசையை நீங்கள் பலன்களாக எடுத்துங்க. இந்த தசாபுத்தி பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்புக்கள் 10 வருடங்கள் முதல் 15 வருடங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஈஸியாக பொருந்தி வரும். மற்ற நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் குழப்பங்கள் வரும். அப்படி குழப்பம் வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன கிரக தசைகள் சொல்கிறனோ, உங்கள் வயசுக்கு என்ன கிரக தசைகள் நடக்குதோ அந்த தசைகளை நீங்கள் எடுத்துங்க. இதில் வயசை மென்ஷன் பண்ணிங்கனாக்கா ஒரு சிலருக்கு குழப்பங்கள் வரும். 13 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 13 + 17 30, 30 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். புதன் தசை அப்படிங்கிறது படிக்கக்கூடிய காலங்களில் 19, 20, 21 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் புதன் தசை தான். இந்த படிப்பில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக இந்த 4 கிரக பயிற்சிகள் 2025 நல்ல ஒரு மாற்றங்களை தான் கொடுக்குமே தவிர பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது.
மனசு ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். நண்பர்கள் வழியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். படிக்கிற காலகட்டங்களில் இந்த புதன் தசையில், ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். அது கோச்சார ரீதியாக இந்த 2025 இருக்காது. நல்ல ஒரு ஏற்றங்களை பார்க்கலாம். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏன்னா இது வரைக்கும் நிறைய தடையாக இருந்தது வந்து சுகஸ்தானத்தில், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக இருந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடையாக இருந்திருக்கும். இந்த 2025 மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி அப்படின்னாக்கா 3 மாதங்களுக்கு முன்பே அந்த வைப்ரேஷனை கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷனை கொடுக்குது அப்படின்னாக்கா இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சனிப்பெயர்ச்சியோட பலன்கள். அதே மே மாதத்தில் வந்து குருடைய பெயர்ச்சி ஆகுது. 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கும்போதோ 7ஆம் இடத்துல இருக்கும்போதோ பெருசாக நன்மைகள் இல்லை. 8ஆம் இடத்துல இருக்கும்போது நன்மைகள் இருக்குமா அப்படின்னாக்கா நன்மைகள் இருக்காது, தீமைகளும் இருக்காது, சமமாக இருக்கும். ஏன்னா இருக்கிற இடத்த விட குரு பகவான் பார்க்குற பார்வைக்கு பலம் அதிகம். 8ஆம் இடத்துல மறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா பொருளாதாரம், தன வரவு இதெல்லாம் கொஞ்சம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது வந்து அஷ்டமாதிபதி தசையில மட்டும்தான். இந்த 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட தசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு வந்து உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் புத பகவான் தசை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இந்த டைமில் வேலை வாய்ப்புலேருந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ அது இருக்காது. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு பயிற்சி சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ராசிக்கு 8ல் குரு பகவான் இருந்தாலும் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம், குடும்பம், வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னாக்கா இது 2ஆம் இடம். இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கறது சிறப்பு. ஆட்சி பெற்ற குருடைய வீட்டை அவரே பார்க்கறது சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இது வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கலனா கூட புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் வேலையில் சேர்ந்துருக்கிறீங்க, அந்த வேலையில் வந்து திருப்தி இல்லை, சம்பளம் இல்லை, நிறைய மனக்கசப்புகளை கொடுக்குது அப்படின்னாக்கா அது எல்லாமே கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து வேற ஒரு வேலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா புதன் தசையில் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். தேவையில்லாத ஒரு நபரை வந்து லிங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அப்படி இல்லைன்னா தவறான நடவடிக்கைகளை சேரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே திருமணத்துக்காக வரன் பார்க்க கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா குருபலம் இல்லை அப்படின்ட்டு தள்ளி வச்சுருவாங்க. இப்போ 8ஆம் இடத்துக்கு குரு மறைஞ்சிச்சுனாக்கா குருபலம் இல்லை அப்படின்னு தள்ளி வச்சுருவாங்க. இப்போ தசையும் அஷ்டமாதிபதி தசைன்றதுனால 8ஆம் இடத்துல குரு மறையிறதுனால திருமண தடைகள் உண்டு. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் தள்ளி போடலாம், வயசு இருந்துச்சுனாக்கா, பொறுமை இருந்துச்சுனாக்கா. இல்லை பண்ணியே ஆகணும், வயசு போகுது, நிறைய பேர் தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னாக்கா உங்கள் வரன் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை கொஞ்சம் மாற்றிக்கணும். நீங்கள் வந்து பொறுமையாக வரன் பார்க்கணும். நிறைய வரன்கள் பார்த்து தசாபுத்தி அடிப்படையில் நீங்கள் சேர்த்து வச்சிங்கனாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குழந்தை பாக்கியத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. குழந்தைகள் இருக்கா, செலவினங்கள் இருக்குது. இந்த டைமில் பொருளாதார செலவுகள் நிறைய உண்டு.
அவங்களுக்காக உடல்நலம் சம்மந்தப்பட்ட செலவுகளும் இந்த நேரங்களை கொடுக்கும். கவனம் தேவை. 30 வயசுக்கு மேலே 37 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ப்ராப்ளமே கிடையாதுங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான் பயிற்சி ஆகுது இந்த ஆண்டுல. ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது, சுகஸ்தானத்துக்கு. குழந்தைகளோட கல்வி இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். பசங்களோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லா இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வண்டி வாகன சேர்க்கை இந்த நேரங்களை கொடுக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா அது வேலை மாற்றங்களை கொடுக்கும். கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். தொழிலை நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். தொழிலை திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றமோ இல்லை ஒரு தொழிலை சேர்த்து செய்கிறது, அது மாதிரியான மாற்றங்களை கண்டிப்பாக கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, திருமணம் ஆகலைங்க, 30 வயசுக்கு மேலே முதல் தர திருமணமே கூடி வரலன்னாக்கா இந்த ஆண்டு கூடி வந்துடும். குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தரை சேர்க்கறது, இணைக்கிறது, இது எல்லாமே இந்த நேரங்களில் நடக்கும். பொருளாதார வளர்ச்சி, குடும்ப மேன்மை எல்லாமே சிறப்புன்னு சொல்லலாம். ஆட்சி பெற்ற வீட்டை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மறைந்த குரு கொஞ்சம் தடுமாற்றங்களை கொடுக்கும். நிறைய போராடி தான் நீங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகளை இந்த நேரங்களை ஏற்படுத்தும். இரண்டாவது திருமணமோ இல்லை வந்து லேட் மேரேஜ், அப்படி இல்லை திருமணத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகளால் தான் இந்த ஆண்டில் சக்ஸஸ் ஆகணும். 37 வயசுக்கு மேலே 57 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். சுக்கரதசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அவயோக தசை கிடையாது, யோக தசையும் கிடையாது, நியூட்ரல். பெருசாக உங்களுக்கு நன்மையும் செய்யாது, தீமையும் செய்யாது, இருக்கிற இடத்த வச்சு. ஏன்னா அவர் விரையாதிபதியாகவும் வராரு, ராசிக்கு 7ஆம் அதிபதியாக வராரு, கலத்தரஸ்தானாதிபதியாக வராரு. கலத்தரஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் அந்த அளவுக்கு பெருசாக நன்மைகளை செய்யாது. 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் பெருசாக நன்மைகளை செய்யாது. விரையாதிபதியாக வரக்கூடிய கிரகம் நன்மை செய்யும். ஏன்னா 12 கூடிய கிரகம் உங்களுக்கு வெளிநாடு யோகத்தை கொடுக்கும், வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, இல்லைன்னா வெளிநாட்டில் இருந்து இங்கே வந்து செட்டில் ஆகிறது, வெளிநாடு சம்பாத்தியங்கள், இங்கே இருந்தால் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்கறது, இது எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம், சம்பள உயர்வு, இது எல்லாமே இந்த நேரங்களை எதிர்பார்க்கலாம் சுக்கரதசையில். இது வரைக்கும் நிறைய தடையாக இருந்திருக்கும். இந்த சுகஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். அதாவது வண்டி வாகனம் மூலிமா பிரச்சனை கொடுத்துருக்கும், வண்டி வாகனம் மூலிமா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்து நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகப்படியான கடன் தொல்லைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். தொழில் ரீதியாக நிறைய இடர்பாடுகள், வேலை ரீதியாக இடர்பாடுகள், இது எல்லாமே இருந்துச்சு இல்லையா? இதெல்லாம் 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பெருசாக உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. கோச்சார ரீதியாக பார்த்தோமானால் குரு பகவான் மட்டுமே 8ஆம் இடத்துல மறையிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. இருந்தாலும் கெடுபலன்களும் இல்லை. ஏன்னா புதனுடைய வீடு, அஷ்டமாதிபதியோட வீடு, குரு பகவானுக்கு வந்து கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய தன்மை அங்கே இருக்காது. பெருசாக நல்ல பலன்களும் இல்லை, தீமை செய்யக்கூடிய பலன்களும் இல்லை. உங்களுடைய முயற்சிகளை பொறுத்து இங்கே வெற்றி வாய்ப்புகள் உண்டு. தசா புத்தி ரீதியாக உங்களுக்கு சுக்கரதசை நல்லா இருந்துச்சுனாக்கா சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கரதசையில் குரு பகவான் அப்படிங்கிறது பகை கிரகம், இருக்கிற இடத்த வச்சு கெடுபலன்களை கொடுக்கும் இல்லையா? அந்த கெடுபலன்கள் இல்லை அப்படின்றதுனால சுக்கிரதசை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், கடன் பிரச்சனை தீர்றது, நோய் நொடி, வழக்குகள் எதுவாக இருந்தாலும் ரிலீஃபாகி வெளியே வர்றது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் ப்ரொமோஷனுக்கெல்லாம் நீங்கள் நல்ல ஒரு வாய்ப்பு 2025. 57 வயசுக்கு மேலே 63 வயசு வரைக்கும் சூரிய தசை, 63 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும் சந்திர தசை, 73 வயசுக்கு மேலே 80 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் அந்த மூன்று தசைகளை சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசைகள் திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை பேசக்கூடாது அப்படின்றதுனால ஒரே பலன்களாக மூணு தசைகளுக்கும் யோக தசைகள் அப்படின்றதுனால சிறப்பான மேன்மை இந்த நேரங்களை பார்க்கலாம். அர்த்தாஷ்டம சனியும் கிடையாது உங்களுக்கு. 5ஆம் இடத்துல சனி பெயர்ச்சியாகிறது சிறப்பு. 8ஆம் இடத்துல குருபகவான் இருந்தாலும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இல்லை. ஏன்னா தசைகள் அப்படிங்கிறது யோக தசைகள் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். உங்களுக்கு பெருசாக கடன் பிரச்சனைகள் இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கா, அந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் இருந்தால் அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே வருவீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை. 2ஆம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது அப்படின்றதுனால குடும்ப மேன்மை, குடும்ப பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லாயிருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இந்த மூன்று தசைகளும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானாதிபதி தசை, தொழில் ஸ்தானாதிபதி தசை, அதுவும் இல்லாத ராசிக்கு 6 குடையவன் தசை, ராசியாதிபதி தசை, இதெல்லாம் வந்து யோக தசைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு 2025 இந்த 4 கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். வாரிசுகளோட வளர்ச்சிகளை இந்த நேரங்களை பார்க்கலாம். நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் பசங்க வந்து தொழில் பண்ணுறாங்களா, அந்த தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு வேலை இல்லையா, அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனைகள் இந்த நேரங்களை தீரும். இந்த வயது காலகட்டத்தில் தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கேது பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். 80 வயசுக்கு மேலே 18 வருடங்கள் ராகு தசை. இந்த ராகு தசை அப்படிங்கிறது சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தாலோ இல்லை புதனோட வீட்டில் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்குமே தவிர வேறு எங்கேருந்து தசை பண்ணாலும் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 4 கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை தான் கொடுக்கும். நல்ல ஒரு உடல் நலத்தை கொடுக்கும். நோய் நொடியில் இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வருவீங்க. மருத்துவம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து கம்மியாகும், மருத்துவ செலவுகள் கம்மியாகும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனியோட வீட்லேயோ புதனோட வீட்டில் இருந்தால் உடல் நலத்தை கண்டிப்பாக கெடுக்கும், கொஞ்சம் நிம்மதியை கெடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்போ உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளங்கள் வராது. இந்த 2025 அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 4 கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.